இப்போ கூட தமிழ்நாட்டிலிருந்து 40 பேர் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு போய் என்ன பண்ண போறாங்கன்னு சில அதிமேதாவிகள் கேட்குறாங்க. அவங்களாம் யாருன்னா தங்களை தாங்களே அறிவாளியாக நினைச்சுக்கிறவங்க. ஜனநாயகத்தோட அடிப்படை தெரியுமா அவங்களுக்கு? இப்படி கேள்வி கேட்டு அவங்க நம்மளை இழிவுபடுத்தல, நாட்டு மக்கள் தான் இழிவுபடுத்துறாங்க. 40 பேர் போய் கேன்டீன்ல வடை சாப்பிட போறாங்கன்னு சிலர் கேட்குறாங்க. வாயால வடை சுடுறதெல்லாம் உங்க வேலை. எங்கள் எம்பிக்கள் கருத்துக்களால உங்களை ஆணவத்தை சுடுவாங்க. Wait and see. இதுக்கும் ஒரு எடுத்துக்காட்டை சொல்லட்டுமா? கடந்த 5 ஆண்டுகள்ல நாடாளுமன்றத்தில் நம்ம எம்பிக்கள் 9695 கேள்விகள் கேட்டிருக்காங்க. 1949 விவாதங்களில் பங்கெடுத்திருக்கிறாங்க. 59 தனிநபர் மசோதாக்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதை விட முக்கியமா அவங்களுடைய செயல்பாடுகள் அதை அங்கீகரிக்கிற இன்னொரு விஷயம் இருக்கு. ஒன்றிய அமைச்சர் இருக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், ஏன் பிரதமர் Modi ன்னு ஒட்டுமொத்த பாஜக அமைச்சர்களும் திமுக எதிர்த்து தான் நாடாளுமன்றத்தில் அதிகம் பேசியிருக்காங்க. இதை விட வேற என்ன சர்டிபிகேட் வேணும்? பாஜகவுக்கு அதிகம் பெரும்பான்மை இருந்தப்பவே தங்களுடைய வாதங்களால நாடாளுமன்றத்தை திரும்பி பார்க்க வச்சவங்க நம்ம தமிழ்நாட்டு எம்பிங்க. இப்ப மைனாரிட்டி பாஜக அரசு இருக்கும்போது அடங்கி போவாங்களா? மக்களுக்கான நம்ம குரல் இன்னும் வலுவா நாடாளுமன்றத்தில் ஒலிக்க போகுது. நம்முடைய உறுப்பினர்கள் தான் பாஜகவை கொள்கை கோட்பாடுகள் ரீதியாக அம்பலப்படுத்தினாங்க. அரசியல் ரீதியா பாஜகவை விமர்சிக்கிறது வேற, ஆனா கொள்கை ரீதியா அவங்களோட வகுப்புவாதத்தை, தேச தேசத்தை, பாசிசத்தை விமர்சிக்கிற பாணியை இந்திய நாடாளுமன்றத்தில் தொடங்கி வச்சவங்க நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். சமூக நீதிக்காக இந்திய நாடாளுமன்றத்தில் அதிகமாக உரிமை குரல் எழுப்புனது மூலமா இந்திய அரசியல் செல்ல வேண்டிய பாதையை தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த முறை போட்டு கொடுத்தாங்க. இந்த முறை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி செயல்படணும்னு நான் விரும்புகிறேன்னா, நாடாளுமன்றத்தில் பேரறிஞர் அண்ணா பேசினார்.
EVK Sampath பேசினார், நாஞ்சிலார் பேசினார், முரசொலி மாறன் பேசினார். இன்னைக்கு பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்தோட கவனத்தையும் இருக்கிற மாதிரி, மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிற மாதிரி உங்களுடைய நாடாளுமன்ற உரைகள் ஒவ்வொன்றும் அமையணும். இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்தை, சமூக நீதியை, மதச்சார்பின்மையை, நாட்டோட பன்முகத்தன்மையை, இந்திய பண்பாட்டு விழுமியங்களை காப்பாற்றுற மாதிரி அது இருக்கணும். அப்படித்தான் அமையும்னு நான் நிச்சயமா நம்புறேன். மேடையில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாங்களும் தமிழ்நாட்டு மக்களும் உங்க தோளில் ஏற்றி வச்சிருக்க இந்த கடமைகளுக்காக, தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக நாடாளுமன்றத்தில் உரக்க பேசுங்க. பலம் பொருந்திய எம்பிக்கள் சேர்ந்து பலவீனமான மைனாரிட்டி பாஜக அரசை பாசிச பாதையில் செல்லாம தடுங்க. ஒற்றுமை உணர்வோட, கொள்கை திறத்தோட அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் செயல்படணும்னு நான் கேட்டுக்கிறேன். திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் நான் சொன்னதை நினைவுபடுத்துகிறேன். மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா எம்பிக்களுக்கும் நான் அதை நினைவுபடுத்துகிறேன். வாக்களித்த மக்களுக்கு உண்மையா, உங்களுக்கு வாய்ப்பு வழங்கின கட்சி தலைமைக்கு உண்மையா நடந்து தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும். இந்த 40 எம்பிக்களை வழங்கின தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் சொல்ல விரும்புறது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றிடணும்னு துடிக்கிற பாஜக தடுக்கிற காவல் அரணா நம்முடைய 40 எம்பிக்களும் இருப்பாங்கன்னு உறுதியா சொல்லிக்கிறேன். இது தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு ஆண்டு. ஆண்டு முழுக்க நம்ம கட்சி சார்பாகவும் ஆட்சி சார்பாகவும் நலத்திட்ட நிகழ்ச்சிகள், பேச்சு போட்டிகள், விளையாட்டு போட்டிகள், கவிதை போட்டிகள், கட்டுரை போட்டிகள், கருத்தரங்கங்கள், கவியரங்கங்கள் கொண்டாடினாலும் தலைவர் கலைஞருக்கு பிடிச்ச பரிசு எது தெரியுமா? திமுக கூட்டணியுடைய வெற்றி தான் அவருக்கு பிடிச்ச பரிசு. அவர் எப்படிப்பட்ட தலைவர்னா, பாளையங்கோட்டை சிறையில் இருந்தப்போ தன்னை வந்து சந்தித்த அண்ணாவிடம் அப்போது நடைபெற இருந்த தருமபுரி தேர்தலை பற்றி தான் கலைஞர் முதல்ல கேட்டிருக்காரு. இதை பற்றி பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா? என் தம்பியை நலம் விசாரிக்க போனா அவனோ கழகத்தோட வெற்றியை பற்றியே கவலைப்பட்டு கேட்டான்னு எழுதினார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்படி எப்போவும் எந்த நேரமும் எந்த சூழலையும் கழகத்தோட வெற்றியை பற்றி மட்டுமே சிந்திச்ச தலைவர் கலைஞருக்கு 40க்கு 40 என்பதை விட சிறப்பான நூற்றாண்டு பரிசு வேறு என்னவாக இருக்க முடியும்?
இந்த நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையின் போது இன்னும் 24 அமாவாசை தான் இருக்குன்னு உளறிட்டு இருந்த மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்களுக்கு சிதம்பரம் கூட்டத்தில் ஒன்று சொன்னேன். சட்டமன்ற தேர்தல் வரட்டும், அதிமுக கிட்ட இருக்கிற தொகுதிகளையும் சேர்த்து திமுக பறிக்கும், இது உறுதி. தானவத்தில் சொல்லலை, தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் செய்ய போற நன்மைகள் மேல நம்பிக்கை வச்சு சொல்றேன்னு சிதம்பரத்தில் பேசினேன். பழனிசாமி அவர்களே, இப்போ 39 நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 234 சட்டமன்ற தொகுதிகள் வாரியாகத்தான் வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டுச்சு. அதுபடி பார்த்தா திமுக கூட்டணி 221 இடங்கள்ல முன்னிலை வகிச்சிருக்கு. அடுத்து இன்னும் கொஞ்ச நாள்ல விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வர இருக்கு. அந்த தேர்தலிலும் நம்முடைய கூட்டணி வேட்பாளர் அன்னியூர் சிவாதான் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறப் போகிறார். தொடர் வெற்றியால் எனக்கு மமதை வந்துடலை, ஆணவம் வந்துடலை, மாறாக எனக்கு நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் கொடுத்துருக்கு. நம்முடைய உழைப்பு வீண் போகலை என்ற மனநிறைவு கொடுத்துருக்கு. தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக இன்னும் இன்னும் உழைக்கணும்னு என்ற ஊக்கத்தை கொடுத்துருக்கு. இந்த மேடையில் நின்று வாக்களித்த மக்களுக்கு நான் அளிக்கிற உறுதிமொழி என்னவென்றால், எங்களை நம்பி பொறுப்புகளை கொடுத்துருக்கீங்க, உங்க நம்பிக்கை நிச்சயம் வீண் போகாது. உங்களுக்காக உழைக்கிறது தான் எங்களுடைய கடமை. எங்களுடைய கடமையை நாள்தோறும் செய்தது தான் நாங்கள் உங்களுக்கு செலுத்துகிற நன்றி. அந்த நன்றி உணர்வோடு சொல்கிறேன், இனி தமிழ்நாட்டில் எப்போவுமே நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தான் என்ற நிலையை உருவாக்குவோம். வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் அதிகமான தொகுதிகளை நம்முடைய கூட்டணி கைப்பற்றுச்சு என்ற இலக்கை நோக்கிய நம்முடைய பயணத்தை இன்றிலிருந்து தொடங்குவோம். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு இந்த வெற்றி விழா கட்டியம் கூறட்டும். தலைவர் கலைஞர் புகழ் வாழ்க, தமிழ்நாடு வெல்க. நன்றி, வணக்கம்.